அனைவருக்கும் நமஸ்காரம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிகம் பிறருக்காகவே வாழ வைக்கின்ற ராசி. உதாரணம் பாருங்க, இப்போ இன்னைக்கு வந்து டிராஃபிக் போலீஸ் எல்லாம் எடுத்து பாருங்க. அவங்க ஒரு நிமிஷம் அவங்களுடைய உதாரணம், அவங்களுக்கு ஒரு டீ, ஒரு களைப்புக்காக ஒரு டீ சாப்பிட போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல டிராஃபிக் அதிகமாகிடும். அந்த ஒத்தை மனிதன் ஊரை எப்படி கட்டுப்படுத்துகிறானோ அதுபோலத்தான் இந்த விருச்சிக ராசி பலரை கட்டுப்படுத்தும் அல்லது தன்னையே பிறருக்காக அர்ப்பணித்துக் கொள்ளும் ராசி விருச்சிக ராசி. இப்போ தாயின் உடல்நிலையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்பட்டே தீரும். மிக கவனமுடன் இருங்கள். அல்லது கன்னி பெண்கள் இப்பொழுது சுமங்கலி விரதம் இருங்கள், தங்களுடைய மாங்கல்ய பலம் பெருகுவதற்காக. இந்த ரெண்டு காரணம் இந்த காலத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் செய்தாக வேண்டும். தங்கள் கணவனையோ அல்லது வருங்கால கணவனையோ அல்லது நிகழ்கால கணவனையோ வருங்கால காதலனையோ காதல் சக்சஸ் ஆக வேண்டும் என்றாலும் இப்பொழுது கன்னி பெண்கள் விரதம் இருக்க வேண்டும். விருச்சிக ராசி நேயர்களுடைய தாயார்களுக்கு சற்று இப்போது உடல் சுணக்கங்கள் ஏற்படும். அதற்கு முன்னாடி ஏற்பட்ட பின் முன்னாடி ஏற்பட்ட பிறகு பின்னாடி செல்வதை விட விருச்சிக ராசி அன்பர்கள் தங்களுடைய மனநிலையும் தங்களுடைய தாயார் நிலையும் தங்களுடைய ஞான நிலையையும் சரி செய்து கொள்ளுங்கள். அதாவது இப்படி எடுத்துங்களேன், இதனால் வரை ஒரு டியூ கட்டல, ரெண்டு டியூ கட்டல, சரி அப்படியே இருந்தவங்க இந்த முறை அசால்ட்டாக விட்டுறாதீங்க. கடன் தொல்லைகளால் அவமானப்பட நேரும் அல்லது ஒரு அலைச்சல் ஏற்பட நேரும். ஓவர் டியூ ஆகக்கூடாது என்பதற்காக இப்பொழுது வாங்கிய கடனில் சிறு தொகையை நீங்கள் கட்டியே தீர வேண்டும். அல்லது இறைவன் திருப்பணியில் நீங்கள் செய்தாக வேண்டும். இப்போ உதாரணம், 2 வருஷம் 3 வருஷம் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை ஜெயிச்சிட்டீங்க, ஆனால் வேண்டுதல் நிறைவேற்ற முடியாமல் இருந்தால் காலத்தின் கட்டாயம் இப்பொழுது ஏற்படுத்தியே, அதாவது கொடுத்த வாக்குறுதியையோ அல்லது எண்ணத்தையோ இதனால் வரை தடையாக இருந்த விட்டு போன கடமையை செய்ய வேண்டும். இதில் தள்ளி போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் காலம் கடந்து கடந்து வந்து விட்டது. ஆக அந்த கால கடன் இதற்கு மேல் கடத்தக்கூடாது என்பதற்காக அந்த கடமையையும் அந்த வேண்டுதலையும் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இப்பொழுது விருச்சிக ராசிக்கு வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம், நிறைவேற்றப்பட வேண்டிய காலம். நிறைவேற்றம் தவறிவிட்டால் சற்று சுணக்கத்தின் பேரில் தண்டனையும் அனுபவிக்க வேண்டிய காலமாகும். ஆக தண்டனை பெறாமல் நாம் சாதுரியமாக அந்த கடமையையும் அந்த வேண்டுதலையும் நிறைவேற்றிக் கொள்வோம். விருச்சகம் தங்களுடைய லாஸ்ட் டெட் எண்டில் நிற்கிறார்கள். அதனால் உங்களுடைய சுணக்கங்கள் எல்லாம் சரி செய்து கொண்டு விடுதலை அடையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.